உச்சநீதிமன்றம் படியக்கூடாது, பணியக்கூடாது. அது ஜனாதிபதியே தலையிட்டாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கிற வாக்காளர்கள் இப்போ உச்சநீதிமன்றத்தோடு நிற்கிறார்கள் என்பதை உச்சநீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி இவ்வளவுக்கு பிறகும் ஜனாதிபதி தலையிட வச்சா ஜனாதிபதி என்கிற மாண்பையும் காலி பண்றாரு, நாடாளுமன்றம் என்கிற மாண்பையும் காலி பண்றாரு. இதில் நாம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது என்கிற முடிவை நோக்கி நம்ம எதிர்பார்த்து நிற்கிறோம். மோடி விடுவாரா, சந்திரசூட் ஒத்துக்கொள்ளுவாரா, ஜனாதிபதி தலையிடுவாரா என்கிற ஒரு முக்கோண நெருக்கடி. பத்திரத்திற்கு பணம் அளித்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அது யார் யார் என்கிற பட்டியலை வெளியே வந்துடக்கூடாது என்பதில் மோடி அமித்ஷா கும்பல் மிக தெளிவாக இருக்கான். அப்படி வந்தான்னா இந்த தேர்தலில் சந்தி சிரிக்கும்.